Hi friends, welcome to Kumari R.S family. இன்றைக்கி காலையில் எழுந்திரிச்சி சமையல் வேலை வந்து நடந்துகிட்ருக்கு. அதாவது நம்ம கொஞ்ச நாளைக்கு பிறகு தான் நான் வந்து vedio எடுக்கேன். 2-3 நாள் கொஞ்சம் உடம்புக்குலாம் முடியலை, மாதிரி அவங்களுக்கு கொஞ்சம் உடம்புக்கு முடியலை. அதனால் அப்படியே vedio போடாமையே இருந்தது. மறுபடியும் இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. அவங்களுக்கும் போய் இன்ஜெக்ஷன்லாம் போட்டு எடுத்துகிட்டு வந்திருந்து அப்படி இருக்குது. மறுபடியும் வந்து காலையில் இன்றைக்கி எழுந்திரிச்சோன்னே சரி சமையல் வேலை செஞ்சிருவோம் அப்படின்ட்டு செஞ்சேன். இதை வந்து காலையிலே கொஞ்சம் டீ போட்டேன், பசங்களுக்கு குடிக்கிறதுக்கு டீயும் போட்டாச்சு. அடுத்து இதெல்லாம் நேற்று வந்து கொஞ்சம் மீன் வாங்கியிருந்தேன். அந்த மீனை போட்டு சாலை மீன், அதில் உள்ள கறி வந்து கொஞ்சோண்டு கிடக்குது. மறுபடியும் நைட்லேயே என்ன செஞ்சேன் அப்படின்னா இட்லிக்கு வந்து கொஞ்சம் ஊற வச்சுருந்தேன். இதில் வந்து உளுந்து இருக்குது, அரிசி வந்து ஃப்ரிட்ஜில் இருக்குது. அது இவ்வளோ தான். அடுத்து வந்து நெய் கூட்டு வந்து இதில் வெண்டைக்காய் வந்து பொரியல் பண்ணி வச்சுருக்கேன் அவங்களுக்கு பசங்களுக்கு கொடுத்து விட்றதுக்கு. இதில் வந்து சாதமும் வடித்து வச்சுட்டேன். இப்போ இந்த பக்கம் வந்து கேப்பை வந்து கூழ் வந்து காய்ச்சிக்கிட்டு இருக்கேன். இது வந்து அவங்களுக்கு தான். சரி என்ன நம்ம கூழ் காய்ச்சி கொஞ்சம் கொடுத்துக்கிடலாம். அந்த கொஞ்சோண்டு மீன் குழம்பு ஊற்றி அப்படியே சாப்பிட்ருவாங்க. பசங்களுக்கு வேணாம் அப்படின்னா இதில் கொஞ்சம் மோரம் ஊற்றி கொஞ்சோண்டு வெங்காயமும் நறுக்கி போட்டு கொடுத்துட்டு அவங்களும் குடிச்சுக்கிடுவாங்க. அதனால் கூழ் வந்து காய்ச்சிக்கிட்டு இருக்கேன். மறுபடியும் வந்து கேஸ் வந்து இன்றைக்கி தீந்துடுச்சு. நான் கேஸ் வந்து கொஞ்சம் சரி இருக்கும்னு நினச்சேன். காலையில் வெண்டைக்காய் பொரியல் பண்ணிக்கிட்டு இருக்கும்போதே கேஸ் வந்து காலை வாரி விட்டுட்டு, சரி என்ன நம்ம கேஸ் குத்தி வந்து ஒன்று அடைச்சி வச்சுருக்கேன். நம்ம அதை தான் எடுத்து மாட்டணும். சரி இப்போ காலையிலே மாட்ட வேண்டாம் அப்படின்ட்டு தான் அவங்க இல்லை, நான் தான் மாட்டணும். சரி இருக்கட்டும் பிறகு மாட்டிடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். மறுபடியும் எனக்கு கொஞ்சம் ஜலதோஷம் பிடிச்சிருக்கு, கொஞ்சம் பரவாயில்ல. என்ன வந்து இதை காய்ச்சி வச்சுட்டு பசங்களுக்கு வந்து லஞ்சு பாக்ஸ்க்கு வந்து ஒரு லெமன் சாதமோ இல்லைன்னா புளியோதரையோ ஏதாவது ஒன்று நம்ம செய்யணும் அப்படின்ட்டு இருக்கு. மாதிரி அதிலலாம் வெந்நி தான் இருக்குது. ஃபுல்லுமே குடிக்கிறதுக்கு இப்போ வெந்நி போட்டு வச்சு குடிக்கிறது தான், அவ்வளோதான். ஆளுக்கு ஒரு கப் டீயும் கொடுத்துக்கிட்டு கொஞ்சம் சாதம் கிளறி இன்னைக்கு டிஃபனுக்குன்னு சொல்லி ஒன்றுமே போடலை. அதனால தான் 2-3 நாள் ஆச்சு. பின்ன அவங்களுக்கு உடம்புக்கு முடியலைன்னா வெளியில் போய் வாங்கியும் போகலை. இப்போ வந்து உளுந்து வந்து வாங்கி நேற்று நைட்டு வாங்கிட்டு வந்தாங்க. நானே வச்சுட்டேன். அந்தால காலையில் நம்ம ஆட்டிடலாம், நைட்டுக்கு டிஃபன் செஞ்சுக்கிடலாம் அப்படின்ட்டு அந்தால வச்சுட்டு லஞ்ச் பாக்ஸ் எல்லாத்தையும் கழுவி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா. என்ன பசங்களுக்கு எல்லாமே எடுத்து வைக்கணும். டைமும் நேரம் ஆகிடுச்சு. என்ன தான் எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கு பிறகு அவங்களுக்கு தலைலாம் இழுக்கணும். தலைலாம் இழுக்கணுமா, அப்புறம் கிளம்பலாம் நம்ம. சரி பார்க்கலாம். நான் வந்து என்ன அவங்களுக்கு ஏதாவது ஒன்று ரெடி பண்ணிடுறேன்.
பாத்திரம் ரெண்டு மூணு கிடக்கு. இப்போ வந்து பிளேட்லாம் குறைச்சி தான் எடுத்து வச்சுருக்கேன். இந்த இருக்குல்ல, இதில் ஒரு அஞ்சு பிளேட் தான் எங்களுக்கு சாப்பிட்றதுக்கு தட்டு கணக்கு பண்ணி. மீதி பிளேட் எல்லாத்தையுமே தூக்கி கட்டி மேலே வந்து இந்த மூட்டையில் வச்சு வச்சுட்டேன். மறுபடியும் கொஞ்சம் பாத்திரத்தை இதில் மேலேயும் வச்சுட்டேன். அப்படியே எல்லாத்தையும் மேலே வச்சாச்சு. அதனால் ரொம்ப பாத்திரங்கள் இல்லை, நம்மளுக்கு தேவையுள்ள நேரம் வேணும்னா எடுத்துக்கிடலாம் அப்படின்ட்டு விட்டுட்டேன். பசங்களுக்கு லெமன் சாதம் வந்து கிளறியாச்சு. மறுபடியும் வந்து இதில் வெண்டைக்காய் பொரியலை வந்து எடுத்து வச்சு வச்சுட்டேன். ஏன்னா அவங்க மூடி லஞ்ச் பாக்ஸுக்கு தான் வச்சுக்கிடுவாங்க. ஸ்பூன் எல்லாமே கழுவி வச்சு வச்சுருக்குது. காலையில் உள்ள வேலை ஓரளவுக்கு முடிஞ்சிருச்சு. இன்னும் அவங்கள புறப்பட்டு விட்டுட்டு மறுபடியும் மீன் வாங்கி, மீன் வந்து இருக்குது ஃப்ரிட்ஜுக்குள்ளே. நேற்று வந்து மீன் வாங்கிட்டு வந்தாங்க. சாலை போட்டு வச்சேன். எனக்கு கொஞ்சம் நெத்தலி கொஞ்சம் அது இருக்குது, அதை போட்டு நம்ம குழம்பு வைக்கணும். மதியானம் உள்ள வேலைகளை மதியானம் பார்க்கலாம். பசங்க வந்து சாப்பிட்றதுக்கு காஃபியும் ஊற்றியாச்சு. அவங்களுக்கு லெமன் சாதம் தான் கிளறி இருந்தேன்ல, அதையும் வச்சு கொடுத்தாச்சு. சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. என்ன தலையெழுத்துட்டு ஸ்கூலுக்கு போயிட்டு வந்த பிறகு பார்க்கலாம். இப்போ மீன் வந்து எடுத்து வச்சு வச்சுட்டேன். அதாவது நான் சொன்னேன்ல நெத்திலி மீன் இருக்குது அப்படின்னு. நெத்திலி மீனும் இந்த பொடி சாலையும் இருந்தது. சரி, அதை போட்டு தான் நெய் குழம்பு வச்சிடலாம் அப்படின்ட்டு தேங்காய் வந்து அடித்து ஊற்றியாச்சு. இனிமேல் தக்காளியெல்லாம் போடணும், மிளகாய் போடணும், முருங்கைக்காய் போடணும், மறுபடி தூள் எல்லாமே போடணும். வத்தத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், புளி வந்து கரைச்சி வச்சு வச்சுருக்கிறேன். அதில் வந்து மிக்சி கழுவி வச்சு வச்சுருக்கிறேன். அதே மாதிரி அந்த தண்ணியை தூக்கி ஊற்றிடலாம். ஊற்றிட்டு குழம்பு வந்து நம்ம கொதிக்க வச்சிடலாம். இந்த பக்கம் வந்து காலையில் வந்து பசங்களுக்கு லெமன் சாதம் கிண்டியிருந்தேனால அந்த லெமன் சாதம் வந்து இதில் இருக்குது. அதையும் அவங்க சாப்பிட்டுட்டு வச்சுருக்காங்க. நான் அதெல்லாம் வேறு பாத்திரத்தில் வச்சுட்டு இதுங்கணும். இதில் வந்து நேற்று வச்ச பருப்பு குழம்பு வந்து அப்படியே இருக்குது, நல்லா இருக்குது, அதான் இருக்குது. அது மாதிரி மாவு என்ன ஆட்டலை, நான் கொஞ்சம் வெளியில் போக வேண்டியது இருந்து அதனால் போயிட்டு வந்தேன்னா வந்த பிறகு தான் இப்போ சமையல் செய்கிறேன். நேரமும் ஆயிடுச்சு. இனிமேல் நம்ம வந்து சமையலை செஞ்சுட்டு அதுக்கு பிறகு துணி துவைக்கணும், மாவாட்டணும், பார்க்கலாம். இப்போ இதில் வந்து குழம்பு எல்லாத்தையுமே ஊற்றி வச்சுட்டேன். இதில் கொஞ்சம் பழைய மீன் குழம்பும் இருக்குது, அதையும் எடுத்து வச்சுட்டேன். கூட்டெலாம் இருக்கா, சாதம் இருக்குது. மறுபடியும் இதில் வந்து இந்த சாதத்தை எடுத்து வச்சு வச்சுட்டேன். இதில் வந்து என்ன உளுந்து வந்து நனைய வச்சுருக்கேன். நல்லா தொளி எடுக்கணும். வெளியில் கிரைண்டரில் வந்து மாவு போட்டாச்சு, அதாவது அரிசி போட்டுட்டேன். மாவாட்டுறதுக்கு தொளியை எடுத்துருவோம் இதை. இந்த பக்கம் வந்து குழம்பு வந்து கூட்டி போட்டாச்சு. குழம்புக்கு வந்து முருங்கைக்காலாம் போட்டிருக்கேன். மீன் வந்து நெத்தலி மீனா, நெத்தலி இந்தா இருக்குது பார்த்தீங்களா, இப்படி தான் கொஞ்சம் தான் இருக்கும். கறி வந்து நல்லா காயட்டும். மல்லித்தூள் வந்து இப்போ நம்ம திரிச்ச மல்லித்தூள், அதனால் மல்லித்தூள் நல்லா இருக்குது. மறுபடியும் பாத்திரம் எவ்வளோ பாத்திரம் இருக்குன்னு அதை கழுவணும். அதுக்கு வந்து உளுந்து தொளி எடுத்து வச்சுட்டு வந்துட்டோம் அப்படின்னா கிரைண்டரில் ஆட்டினோடனே இது பண்ணிடலாம். அப்புறம் மிஷினில் வந்து கொஞ்சம் துணியும் போடணும். கிரைண்டரில் வந்து கொஞ்சம் மாவு வந்து ஆட்டிக்கிட்டு இருக்கு. இதில் இன்னும் கொஞ்சம் அரிசி இருக்குது. கொஞ்சம் அரிசி போட்டேன், இன்னும் கொஞ்சம் அரிசி இருக்குது. அதில் வந்து மொதல் ஒன்று இட்லிக்கு எடுத்துருவோம், அப்புறம் தோசைக்கு எடுத்துக்கலாம் அப்படின்னு நினச்சிருக்கேன். சரி பார்க்கலாம். நான் வந்து அடுப்பெல்லாம் இப்போ நம்ம அடுப்பில் வச்சு சமையல் ஒன்றும் செய்யலை, அதனால அப்படி இருக்குது. கிரைண்டரில் ஆட்டி எடுத்துட்டு அதுக்கு பிறகு பார்க்கலாம். இந்த பக்கம் பாத்திரம் எல்லாத்தையுமே கழுவிட்டேன், கழுவி வச்சாச்சு. மறுபடியும் கவுண்டர் டாப் எல்லாத்தையுமே தொடச்சிட்டு அதையும் கழுவி விட்டுட்டேன். மறுபடியும் இங்கே குழம்பு வந்து நல்லா காஞ்சிடுச்சு, அதையும் ஆஃப் பண்ணி வச்சாச்சு. நல்லா காஞ்சிடுச்சு. கேஸ் குத்தியும் மாட்டிட்டேன், அதனால் இதிலே வச்சுட்டேன். அடுத்து வந்து இதில் கொஞ்சோண்டு அரிசி வந்து நனைய வச்சுருக்கேன். இது எதுக்கு அப்படின்னா, நேற்று சாயங்காலம் கொஞ்சோண்டு முழு உளுந்து இருக்குது, அது வந்து கொஞ்சம் நனைய வச்சுருக்கேன். அதனால கொஞ்சம் பச்சரிசியும் போட்டு கொஞ்சம் கூழு கணக்காக காய்ச்சிடலாம் அப்படின்ட்டு கொஞ்சோண்டு தான். இது ரெண்டையும் நல்லா ஆட்டணும். உளுந்து வந்து முழு உளுந்து தான் இதாக இருக்குது பார்த்தீங்களா? முழு உளுந்து வந்து நனைய வச்சுருந்தேன், அது வந்து கொஞ்சம் இருக்குது. இதில் கொஞ்சோண்டு நம்ம உளுந்தும் போட்டு அதில் கொஞ்சம் அரிசியும் இருக்கா, ரெண்டையும் வச்சு நம்ம ஆட்டி எடுத்துடலாம். ஆட்டி அந்த கூழு காய்ச்சிடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். கொஞ்சம் கருப்பட்டிலாம் போட்டு. மறுபடியும் மாவு வந்து இது இவ்வளோ ஆட்டி வச்சுருக்கேன். இது வந்து தோசைக்கு ஆட்டி வச்சுட்டேன். ரெண்டு இதாகவே ஆட்டிட்டேன். இதில் தோசைக்கு ஆட்டிட்டேன். என்ன வந்து கொஞ்சம் கொஞ்சம் இட்லிக்கு வந்து கொஞ்சம் மாவு வந்து அங்கே வெளியில் வந்து ஆட்டிக்கிட்டே இருக்குது. அதையும் நம்ம பார்க்கலாம். இட்லிக்கு வந்து இதில் வந்து உளுந்து வந்து ஆட்டி வச்சுட்டேன். அடுத்து இதில் வந்து அரிசி வந்து ஆட்டிக்கிட்டு இருக்கு. எனக்கு கொஞ்சம் பரபரனே அதையும் ஆட்டி எடுத்துடலாம். அடுத்து நம்ம அப்படியே துணி வந்து கொஞ்சம் துவைச்சி போட்ட துணியை நம்ம எடுக்கணும். கொஞ்சம் துணி வந்து அங்கே பக்கெட்டில் வந்து ஊற வச்சுட்டேன். அவ்வளோ ஒயிட் துணி. இது வந்து ஒரு வாரத்துக்கு ஒருக்கா தான் துவைப்பேன். அவங்க பசங்களுக்குள்ள தான் அவங்க அப்பாவுக்குள்ள சட்டையும் இருக்கும். அதனால் அதெல்லாம் அப்போ தான் துவைப்பேன். மறுபடியும் நம்ம வாழை வந்து நல்லா பெருசாகிட்டு தெரியுதா? நல்லா பெருசாகிடுச்சு. மறுபடியும் நம்ம முருங்கை மரத்தில் முருங்கைக்காவும் நிறைய கிடக்குது. துணி அவ்வளோத்தையும் எடுக்கணும். அப்புறம் மிஷினில் வந்து துணி வந்து இந்த போட்டுட்டேன். அது எனக்கு கொஞ்சம் துவைக்கணும். அது துவைச்சோடனே அந்த நம்ம அதையும் எடுத்து காய போட்டுடலாம். அங்கே துவைக்க வச்சுருக்க துணியையும் அவ்வளோத்தையுமே துவைக்கணும். சரி, நான் அந்த துணியையும் எடுத்து போட்டுறேன். துணி வந்து துவைச்சி போட்டுட்டேன். பக்கத்தில் வந்து ஒரு கோயில் கொடை, அதனால் ரேடியோ படிக்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடுங்க. அதாவது இதெல்லாம் ஒயிட் துணி கையால் தான் துவைச்சது. மறுபடியும் இதில் இருக்கிறது அவ்வளோமே கலர் துணி. இது வந்து நான் மிஷின்லேயே போட்டுட்டேன். எல்லா துணியும் துவைச்சி இதையும் காய போட்டிருக்கேன். பசங்களை போய் கூட்டிகிட்டு எடுத்துகிட்டு வந்தோமா, வந்து மறுபடியும் தோட்டத்துக்கு போய் தண்ணிலாம் ஊற்றிட்டு வந்து அது கொஞ்சம் லேட் ஆகிடுச்சி. அதனால தான் வீடியோ வந்து இப்போ வருது. மறுபடியும் கிரைண்டரில் மாவுலாம் ஆட்டி எடுத்து வச்சுட்டேன். வச்சுட்டு தான் நான் போனேன். டீ போட்டு குடிச்சிட்டோம். நம்ம வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம். நேரம் நல்லா இருட்டிடுச்சு.
இது பசங்க இப்போ சோறு போட்டு சாப்பிட்டாங்க, அதனால இருக்குது. மாதிரி டீ குடிச்சிட்டாங்க. டீ வந்து இந்த போட்டு வச்சுருக்கு. டீ வந்து பொங்கி செஞ்சு இருக்குது, அது அப்படி இருக்குது. இன்னும் அதை அவ்வளோத்தையும் துடைக்கணும். டீ வந்து எனக்கு கொஞ்சோண்டு இருக்குது, சாதம் இதில் கொஞ்சம் தான் இருக்குது. அப்படி இல்லைன்னா தோசை சுட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். மறுபடியும் இதில் கொஞ்சோண்டு பானகாரம் செய்யணுன்ட்டு கொஞ்சோண்டு புளி வந்து நனைய வச்சேன். என்ன அதை செஞ்சிடலாம். செஞ்சு கொஞ்சம் அது ஒரே நீர் கடுப்பாக இருக்குது. சரி பானக்காரம் செஞ்சு பார்த்தா கொஞ்சம் நீர் கடுப்பு கொஞ்சம் குறையும் அப்படின்னு சொல்லி நினச்சிருக்கேன். அதனால தான் பார்க்கலாம். பக்கத்தில் வந்து கோயில் கடை, அதனால தான் சவுண்டு நல்லா கேட்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடுங்க. பானக்காரம் வந்து கரைச்சிட்டேன். கொஞ்சம் கருப்பட்டி, கொஞ்சோண்டு புளி தண்ணி, மறுபடியும் கொஞ்சம் எலுமிச்சம்பழம், சீரகம் எல்லாமே போட்டாச்சு. போட்டு அதுவும் கலக்கி வச்சாச்சு. ஏன்னா குடிக்க வேண்டியதுதான். இப்போ வந்து நைட்டில் பசங்க வந்து சாப்பிட்டுட்டாங்க. என்ன வந்து பாத்திரம் மட்டும் கழுவணும். அவங்களுக்கு நாளைக்கு எக்ஸாம், அதனால் அவங்களுக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நான் அதுக்கு பிறகு தான் வந்து நம்மளுடைய வேலைகளை வந்து பார்க்கணும். மறுபடியும் அவங்க சாப்பிட்டுட்டு போயிட்டாங்க. 2-3 பிளேட்டு அதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் கழுவணும். நைட்டில் கழுவி எடுத்து வச்சுருவேன். மறுபடியும் வந்து இதில் வந்து குழம்பு இருக்குது. குழம்பு வந்து இந்த இவ்வளோ தான் இருக்குது. என்ன அவ்வளோத்தையும் எடுத்து சூடாக்குறதெல்லாம் சூடாக்கி எடுத்து வச்சுட்டு, அப்புறம் பாத்திரத்தெல்லாம் கழுவிட்டு கண்டட்டாப் எல்லாத்தையுமே கழுவி வச்சுட்டு சாதத்துக்கு தண்ணியெல்லாம் ஊற்றி வச்சுருவேன். வச்சுக்கிட்டு அதுக்கு பிறகு அந்தால போய் படுப்போம். இவ்வளோ தான் இன்றைக்கி vlog வந்து. இன்றைக்கி நான் என்னென்ன வேலைகள் செஞ்சேன், இன்றைக்கி மீன் குழம்பு வச்சுருந்தேன். மீன் வந்து கொஞ்ச நாளைக்கு பிறகு வாங்கியிருந்தோம். அந்த இதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்படி தான் இன்றைக்கி நம்மளுடைய vlog வந்து போனது. நாளைக்கு ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். ஏன் அப்படின்னா கொஞ்ச நாள் நான் வீடியோ போடலை இல்லையா, அதனால தான். சரி பார்ப்போம், நாளைக்கு நம்ம முடிஞ்சால் இதே மாதிரி நம்ம ஒரு vlog போட்டுடலாம். அவ்வளோதான். இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends, bye.